வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரிய தவறு செய்வதே நீ அலட்சியமாக இருப்பதுதான். நிறைய விஷயத்தில் நானும் பார்த்து விட்டேன். நிறைய அலட்சியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ வைத்திருக்கிறாய். ஒரு பொறுப்பை நான் உனக்கு கொடுத்தால் அதை எந்த அளவு செய்து முடிக்க வேண்டும் என்பதையே மறந்து விடுகிறாய். உன்னை நம்பிதான் உன்னுடைய குடும்பம் இருக்கிறது என்பதையே நீ மறந்து விட்டாய். அலட்சியமாக இருக்கிறாய். எப்பொழுதும் நீ தேவையில்லாத நபர்களை நம்பிதான் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலைமைக்கு ஆனாய். திரும்ப திரும்ப நீ எதற்காக தேவையில்லாத நபர்களை நம்புகிறாய்? தேவையில்லாத ஒரு நபர்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ அனுமதிக்கிறாய் என்பது எனக்கு புரியவே இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் யாரை எந்த இடத்தில் வைத்து பேச வேண்டும், பழக வேண்டும் என்பது கூட இன்னுமே தெரியாமல் தான் இருக்கிறாய். தங்கமான பிள்ளையே, நிறைய நபர்களுடன் வாழ வேண்டும், எல்லோரிடமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை நீ நினைக்கிறாய். ஆனால் மற்றவர்கள், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே என்ன நினைக்கிறார்கள்? அதை முதலில் சொல் பார்க்கலாம். என்ன நினைக்கிறார்கள் தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் அனைவருமே நினைப்பது உன்னை ஏமாற்ற வேண்டும் என்பதுதான். அதாவது நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறாய், அதை பார்த்து பொறாமைப்படுவதற்குத்தான் இங்கு அதிகமான ஆட்கள் இருக்கிறார்கள். உன்னை பார்த்து சந்தோஷமாக சந்தோஷமாக பேசி பழக இங்கு ஆட்களானது இல்லை, குறைவுதான். இங்கு பல பேருக்கு உண்மையான நண்பர்கள் கிடைப்பது கிடையாது, ரொம்ப அரிதுதான். உண்மையான நண்பர்கள் கிடைப்பது எல்லாமே இங்கு அரிதான ஒரு விஷயம். ஆனால் அதில் உனக்கு எந்த ஒரு உண்மையான உறவும் உண்மையான நண்பர்களும் இன்னும் கிடைக்கவில்லை. ஆனால் சீக்கிரமாக நல்லதொரு வாழ்க்கை கிடைக்கும். நீ போராடும் போராட்டத்திற்கு எல்லாமே நல்லதொரு வழியை நானே கொடுப்பேன். நானே உனக்கு ஆசீர்வாதங்களையும் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைப்பேன். ஆனால் அலட்சியத்தை விட்டுவிட்டு எதை செய்யலாமோ அதை மட்டுமே நீ செய். நிச்சயமாக நல்லது நடக்கும். அலட்சியம் என்பது என்ன தெரியுமா? முதலில் ஒரு வேலையை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் உன்னை படைத்திருக்கிறேன். இந்தந்த வேலையை செய்ய வேண்டும் என்று உனக்கு நான் தந்திருக்கிறேன் என்றால் அந்தந்த வேலையை மட்டும்தான் செய்ய வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் ஒன்று சொல்வது நீ ஒன்று செய்வது என்றால் எப்படி தங்கமே உன்னால் எல்லா விஷயத்திலேயும் நல்லபடியாக கரை சேர்க்க முடியும்? இன்று விடிந்துள்ள விடியலானது உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விடியல். இந்த விடியலை நீதான் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயத்திற்குள் போகாதே. எதுவாக இருந்தாலும் நான் உன்னை பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கைக்கு வா. முதலில் உன்னுடைய குடும்பம் உன்னை நம்பிதான் இருக்கிறது என்று புரிந்து கொள்.
எல்லோரையும் நம்புவது, தேவையில்லாத நண்பர்கள் எல்லாம் உன்னிடம் பேசுவது, தேவையில்லாத உறவுகளை, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களையெல்லாம் சேர்த்து கொள்வதையெல்லாம் இல்லாமல் யாராவது ஏதாவது நினைப்பார்களோ என்று எதையும் பற்றி யோசிக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையை நீ திருப்திகரமாக நடத்தி வா. உனக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு யாரும் வந்து போட போவது கிடையாது. நீ உழைத்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சாப்பாடு, உன் குடும்பத்திற்கு எல்லாம். அதனால் இவன் ஏதாவது நினைப்பானோ அவன் ஏதாவது நினைப்பானோ என்று எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் எல்லாம் விட்டு விடாதே. இன்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அதை நிச்சயமாக நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். எக்காரணம் சொல்லியும் தட்டிவிட மாட்டேன். அதே போல இன்று ஒரு வேலை நீ செய்ய வேண்டும் என்று இருந்தால் அந்த வேலையை நீ செய். அதை எக்காரணம் சொல்லியும் நாளை செய்கிறேன், நாளை மறுநாள் செய்கிறேன் என்று விட்டு விடாதே. இன்று நீ செய்வதுதான் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு உனக்கு உதவிகரமாகவே இருக்கும். நீ நல்ல பிள்ளை தங்கமே, உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் நான் குறை சொல்லவே விரும்பவில்லை. ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களை நினைக்காதே என்பதுதான் சொல்கிறேன். பொறுப்பாக இரு, யாரையும் பார்த்து முதலில் பயப்படாதே. அதுபோல ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறேன் என்றால் தயவு செய்து அலட்சியம் மட்டும் படுத்தாதே. அலட்சியம் செய்யும் பொழுதுதான் எனக்கு கோபம் வருகிறது. என்னுடைய பிள்ளை என்னை ஏன் இவ்வளவு அலட்சியம் செய்கிறது என்பது எனக்கு கோபம் வருகிறது. நீ நான் சொல்வதை புரிந்து கொண்டாலே போதும், எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். நல்ல பிள்ளையாக இருக்கும் நீ சில சமயத்தில் கோபப்படுகிறாய். அதாவது நான் எதுவுமே செய்யவே இல்லையே என்ற கோபம். செய்வேன், எல்லாவற்றையும் செய்வேன், பொறுமையாக இரு. நீ பொறுமையாக இருந்தாயானாலே உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைக்க ஆரம்பித்துவிடும். தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்ளவே வேண்டாம். அமோகமான வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையில் காத்திருக்கிறது. நீயாக இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை என்று போட்டு குழப்புவதை விட எல்லாம் கிடைக்கும், எல்லாம் நல்லது நடக்கும் என்று நம்பிப்பார். எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறுகிறது என்று. சில காலத்திற்கு முன்பு, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்தாய், பொறுப்பாக நடந்து கொண்டாய், எல்லா விஷயத்திலையும் அலட்சியம் இல்லாமல் தான் இருந்தாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வர வர என்ன செய்ய ஆரம்பித்து விட்டாய் என்றால், எது செய்தாலும் கஷ்டங்கள் தானே வரப்போகிறது. அதனால் ஏன் நாம் பொறுப்பாக இருக்க வேண்டும், ஏன் அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும்? நம் அலட்சியமாக இருப்போம், நடப்பது நடக்கட்டும் என்று அப்படியே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் விட்டு விட்டு உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை செய்து கொண்டு இருக்கிறாய். நேரங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாறும். ஒரு நேரம் இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும். பார்த்து பொறுமையாகத்தான் வாழ வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாமல் எதையாவது போட்டு குழப்பிக்கொண்டு இருந்தாயானால் நிச்சயமாக எப்படி நல்லது நடக்கும் நீயே சொல் பார்க்கலாம். என்னுடைய தங்கமே, என்னுடைய கண்மணியே, ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக இருப்பேன். ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வாழ வைத்து கொண்டு இருப்பேன். இன்று தருவேன், நாளை தரமாட்டேன் என்று சொல்ல மாட்டேன். இன்று ஒரு விஷயத்தை நல்லதை உனக்கு கொடுத்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் கொடுக்கும் நல்ல விஷயம் உன் கூடவே தான் இருக்க போகிறது. இதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் கடந்த ரெண்டு வருஷத்திற்கு மேலே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களுமே அனுபவிக்க ஆரம்பித்து விட்டாய். ஆனால் இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்காமல் சந்தோஷத்தை அனுபவிப்பாய். ஒவ்வொரு நாளும் இன்பத்தை அனுபவிப்பாய். நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அனைத்துமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமே அனைத்துமே பொன்னாக மட்டும்தான் கிடைக்கும். வசதிகளோடு, வாய்ப்புகளோடு, நிறைய அந்தஸ்தோடு உன் வாழ்க்கையில் நீ வாழ்வாய். நிச்சயமாக உனக்கு தேவையானதும் உன்னுடைய வாழ்க்கையில் எது தேவையில்லாமல் இருக்கிறதோ அதெல்லாம் போய் தேவையானது மட்டுமே கிடைக்கும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் தங்கமே. அதற்காகத்தான் இவ்வளவு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். புரிகிறதா? நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக நான் எப்பேற்பட்ட வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன் என்பது உனக்கு புரிய ஆரம்பிக்கும். நல்லதையே செய், நல்லதே நடக்கும். பொறுப்பாக இரு. நான் இருக்கிறேன் எப்பொழுதும்.